நாம் தமிழர் கட்சி வந்து எந்த காலத்திலும் உருப்படாது. சோஷியல் மீடியாவில் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வச்சா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கன்ஃபார்ம். ஏன்னா ஒரு ஒருத்தனும் 10 ஃபேக் ஐடி வச்சுட்டு இருக்கான். என் இன பிள்ளைகளே, விக்கிரவாண்டி தொகுதியில் நாங்கள் வந்து போட்டி போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து உண்ண உணவு, தங்க விடுதி, ஒரு திருமண மண்டபம், எளிய பிள்ளைகளாக நாங்கள் உக்காந்து பேசி உரையாற்ற, அதனால் உங்களுடைய உதவிக்கரத்தை நீட்டுங்க அப்படின்னு சீமான் பேசியிருக்காரு. என்ன கேட்குறாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும்ல, திரள் நிதி. நான் கேட்குறேன், பொது தேர்தலில் வந்து கேட்குறது ஒரு நியாயம் இருக்குது, இடைத்தேர்தலில் கூட திரள் நிதி கலெக்ட் பண்ணுவீங்க நீங்கள். சீமான் அவர்களே, ஏன் இந்த மாதிரி நீங்கள் திருநிதியே தான்? யோ, இந்த மாதம் வந்து வாடகை கட்டணுமா தெரியுதே, வயிற்ற ரொப்பணும்ல. அது பார்த்தேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு அது கீழே வந்து உங்கள் கட்சிக்காரன், முன்னாள் கட்சிக்காரன் கழுவி கழுவி ஊற்றின்னு இருக்காரு. ஏன் நீங்கள் வந்து சாதாரண ஏசி ரூம்லாம் தங்க மாட்டீங்களா? அப்போ வந்து நீங்கள் மேடையில் மட்டும் தான் வந்து மேடையில் மட்டும் பேசுகிறீங்க, நான் சுடுகாட்டில் கூட படுத்துப்பேன், இல்லை ரோட்டில் படுத்துப்பேன், எனக்கு அதெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து மேடையில் மட்டும்தானா? நான் கேட்கலங்க, உங்கள் கட்சிக்காரர் முன்னாள் கட்சிக்காரர் கேட்டிருக்காரு. அது நீங்கள் பார்க்கல இந்த வீடியோவை பாருங்கள். ராடிசன் ஹோட்டலில் தான் தங்குவீங்களா நீங்கள்? அது எப்படி போயிட்டு யாருன்னா சின்ன ஹோட்டலில் போய் தங்கணுன்னா, தம்பி இந்த இடம் சரியில்லை, ஓ 14,000 ரூபாய் ஒரு நாளைக்கு. அது சொந்த காசில் பண்ணுங்க, அவங்களே கஷ்டப்படுறாங்க, அவங்கக்கிட்ட வந்து பிடுங்கி இப்படி சாப்பிடக்கூடாது, தப்பு இல்லை அதெல்லாம். ஏன் சீமான் மாதிரி பண்ணுறீங்க? சரி அதை விடுங்க. இன்னொன்று பார்த்தேன், பேட்டி நான் பார்த்தேன் உங்களுது. அதான் என்ன சொல்கிறீங்க, தம்பி தங்கை அபிநயா வந்து சாதி பார்த்து யாரும் ஓட்டு போடாதீங்க, சாதி பார்த்து ஓட்டு போடுற மாதிரி இருந்தால் அந்த ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, அந்த கொள்கையை நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிற நீங்கள், அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்கள் ஒரு வன்னியர் பொண்ணை நிற்க வைக்கிறீங்க? வேறு யாருன்னா சமூக சார்ந்த நிற்க வச்சு இது பண்ணுறது தானே, அப்போ ஒத்துப்போம். ஆனால் சீமான், உங்களை மாதிரி ஒரு நம்பர் 1 டுபாகூர் வந்து நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது, நீங்கள் மட்டுமாக தான் இருப்பீங்க நீங்கள். அப்புறம் அவங்க அந்த பொண்ணு உங்களுக்கு மேலே ஒரு உருட்டு ராணியாக இருக்குது. அது எப்படி எப்படி மேடையில் ஏறிக்குன்னு, அதாவது திமுக இருக்கிற ஆஃபீஸாக பார்த்துக்கின்னு, திமுக போடுற பொதுக்கூட்டமாக பார்த்துக்கின்னு, திமுக எந்த இடத்துல போகிறாங்களோ அங்கே மைக்கை பிடிச்சிக்கின்னு, ஏ இங்கே பாருங்கள் திமுக காரங்களே, அண்ணா தம்பிங்களே, அண்ணா அண்ணா அக்கா, நான் பேசுகிறது கேட்குறீங்க, நான் பேசினா நீங்கள் திருப்பி எனக்கு கேள்வி கூட கேட்க மாட்டீங்களா? நான் பேசுகிறது உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து அவங்க சண்டைக்கு வலிக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை மதிக்கவே இல்லை. நான் கேட்குறேன், ஏங்க திமுககாரங்களே, தயவு செய்து வந்து அந்த பாவம் அந்த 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 அபிநயாவுக்கு வந்து கொஞ்சமாச்சும் எதனா சொல்லிட்டு போங்க. சரி சாப்பிட்டு தூங்குமா, இல்லைன்னாம்மா 50 ரூபா திரள் நிதி போய் ஜூஸ் குடிச்சிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு எதனா சொல்லி அனுப்புங்க. அந்த சும்மா திமுககாரங்களே கூப்பிட்டு சண்டை வலிக்கிற மாதிரி நான் கேட்குறேன், நீ தான் திமுககாரங்களை எந்த அமைச்சர், எந்த வந்து ஒரு திமுக தலைமையில் இருக்கிறவங்க யார் வந்து உங்களை பற்றி யாரா சீன்றாங்களா? யாராச்சும் உங்களை மதிக்கிறாங்களா? திமுக கட்சிக்காரனே உங்களை மதிக்க மாட்டானுங்க. நீங்கள் வந்து அப்படியே எங்களை கூப்பிட்ற, எங்களை அப்படியே ரோசமான சூடு சொரணை இல்லை, அவங்க நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அப்படியே பயந்துன்னு போகிறாங்கன்னு. பயம் இல்லை. ஒரு குழந்தை வந்து உன்னை பார்த்து வந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லிச்சுன்னா என்ன திட்டுவியாண்ணா? ஆ பாப்பா கவலைப்படாத, நாளைக்கு வரும்போது உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போவீங்க. அந்த மாதிரி தான் உங்களெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினச்சிக்கல. நீங்களாவே வந்து மேடையில் வந்து எங்களை பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க, பயம் கிடையாது. நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதான் உண்மை. நான் இப்போ கூட நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த ஜென்மம் இல்லை அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் வந்து டெபாசிட் வாங்கவே முடியாது. அது உங்களுக்கான வாய்ப்பே கிடையாதுன்றது அதான் உண்மை. அது இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இவ்வளோ பேசுகிறீங்களே பேச்சு, சரி 3 பேர் தான் நிற்கிறீங்க, தைரியம் இருந்தால் டெபாசிட் நீ வாங்கி காட்டு பார்க்கலாம். முடிஞ்சால் வாங்கி காட்டு. உனக்கு திராணி இருந்துச்சுன்னா நீ வாங்கி காட்டுமா. நீ பேசுகிற பேச்சு உருட்டுறா, நீ நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நீங்கள் வாங்கி காட்டுங்க. அதை நான் பார்க்குறேன், எந்த சித்தா டாக்டர் செத்தாஸ்கோப்லாம் போட்டுன்னு ஃபோட்டோ கொடுக்குறாங்கம்மா. நியாயம் வேணாம் உனக்கு. நீ ஃபஸ்ட்டு டாக்டருக்கு முடிச்சானே தெரில. கண்டிப்பாக அதை யாருன்னா செக் பண்ணி ஆகணும், அவங்க டாக்டர் முடிச்சாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கூட எனக்கு ஒன்றும் புரியல. அது எப்படி சித்தா டாக்டர் செத்தாஸ்கோப் மாட்டிக்கின்னு வந்து பார்ப்பாங்களா? எனக்கு அது தெரியல. எனக்கு அது யாருன்னா வந்து சொல்லுங்கள், எனக்கு தெரியல. எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன் நான். ஆனால் இன்னொன்று பண்ணிங்க பாருங்கள், ஒரு சாராயத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் காட்டினீங்களே, சாராயத்தை எடுத்து இதுதான் வந்து திமுககாரங்க காசுனாங்க, இந்த திமுக தலைவர் பற்றிலாம் நீங்கள் பேசுனீங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படின்னா, எப்படியா இப்படிலாம் பேசுனுக்கிறீங்க? நீங்களாம் வந்து குடியை பற்றிலாம் நீங்கள் பேசுறதுக்கு தகுதி இருக்கா? உங்கள் அண்ணன் குழந்தையிலே சாராயத்தை தொட்டு நக்குன்னு வரான், நாக்கில் வச்சாங்களா, அதாவது அது சக்கரை தண்ணி வைப்பாங்களே, அது வைக்கலையா, சாராயத்தை தான் தொட்டு நக்குனாரா அவர். அவரே சொல்லிக்கிறார், கேளுங்க வேணா போயிட்டு கேளுங்க, உங்கள் அண்ணனை கேளுங்க. நீங்கள் பேசுனது உட்காந்து கை தட்டுனுக்கிறாரே கேளுங்க. சாராயம் நானே காசுன்னு சொன்னாருங்க அவர் ஓப்பனாக. அந்த மாதிரி யார் சொல்லியிருக்கா? அவங்க அண்ணன் தான் சொல்லியிருக்காரு. அதை பற்றி பேச தெரில. மைக்கை பிடிச்சிக்கின்னு எங்களுக்கு எல்லாரும் எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிக்கிறாங்க, உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிக்கிறாங்கல்ல, சரி ஜெயிச்சு காட்டு முடிஞ்சா பேசு, கொஞ்சமாச்சு சிந்திச்சு பேசு. அப்புறம் உங்கள் அண்ணன் சொல்கிறாரு, உங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்கிறாரு, நான்லாம் வந்து கல்லூரியெல்லாம் படிக்கும் போத கல் குடிச்சிருந்தேன், கல் குடிச்சு தான் காலேஜுக்கே போவேன். அட்டண்டன்ஸை போட்டுட்டு பதிவெட்டு போட்டுட்டு அப்படியே கல்லை ரெண்டு லிட்டரு குடிச்சிட்டு அப்படியே புரோட்டா சாப்பிட்டுட்டு அப்படியே தேட்டருக்கு போயிட்டு அப்படியே வருவேன்.
அண்ணா உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொருத்தர் கேட்குறாரு, நம்மளாம் எப்படி இருந்தால் சொல்லுங்கண்ணேன்னு சொல்லிட்டு. அங்கே உட்காந்துக்கிறவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு, படிக்கிறவங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து கேட்டுனுக்குறாங்க, கை தட்டுனுக்குறாங்க. இப்போ பார்த்துக்க, ஒரு தலைவன் ஒரு எப்படி ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். என்ன சொல்கிற, நான் காலேஜில் படிக்கும் போதே வந்து குடிச்சிட்டு தான் போவியா? நல்லா தலைவனா நீ இப்படி பேசலாமா ஒரு மேடையில், ஒரு பொது மேடையில்? இது கை தட்டுனுக்குறாங்க. என்ன பண்ணுறது? மந்திரம் போட்டு கூட்டின்னு வந்துறியா? எல்லாம் வந்து அவன் அதாவது சுயநலம் இல்லாமல் வந்துடுறானுங்களா? அவனுங்க வந்து சிந்திக்க மாட்டுறானுங்களா? இல்லை அவனுக்கு யார் அவனுங்க? ஒரு வேளை வந்து என்ன, ஏன்னா மந்திரம் லாஃபிங் கேஸ் மாரி ஒன்று இருக்குது, அது போட்டு வந்து கூட்டு வந்துடுறீங்களான்னு தெரியல எனக்கு. கொஞ்சமாவது நீ பேசுகிற பேச்சு இருக்கே. கடைசியாக எங்கே வந்து நிற்கிற பார்த்தியா? திருநெல்வேலிக்கு நிற்கிற. உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிற சாட்டை துரைமுருகன், அவர் ஒரு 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 விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு, பார்த்தேன், எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நேற்று வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பாமகவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சரி, அவரு சொல்லியிருக்காரு, அவர் கட்சியில் வந்து யாரும் ஓட்டு போடாதுன்னு சொல்லி அதிமுககாரங்களுக்கு. உடனே அவர் டக்கு ரீட்வீட் பண்ணி என்ன போட்டிருக்காருன்னா, என்னது கோடு வேர்டு அக்செப்டட். உடனே எடப்பாடி பழனிசாமி நாம் தமிழருக்கு ஓட்டு போட சொன்ன மாதிரி இவங்க நினச்சிக்கிறது. கேட்டால் வந்து திராவிடத்தை அழிப்போம், திராவிடத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு தெரியாமல் இந்த பொண்ணு திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொல்கிறீங்க, எங்கள் திராவிட கட்சிங்கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்டுனுக்கிறீங்க. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொர்ணம் இல்லை, எவ்வளோதான் உங்களுக்கு கேட்குறது கேள்வி. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு அடிப்படை அறிவு, அடிப்படை அரசியல் கற்றுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்லாம் தெரியுமா? யூடியூப்பு, சோஷியல் மீடியாவில் பேசுகிறது மட்டும்தான். ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, எனக்கு ஒன்றும் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஓட்டு, அதாவது எல்லா கட்சிக்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு வீடாக போயிட்டு ஓட்டு கேட்பாங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த வீட்டில் வந்து இவ்வளோ ஓட்டுக்குது, அதுபடி ஆராயணும், போய் தேடணும், போய் களத்தில் வேலை செய்யணும். அதை விட்டுட்டு எப்போவுமே வந்து நீங்கள் வந்து மைக்கை பூச்சி ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கீங்க, பின்னாடி ஒருத்தன் பேக்கில் கேமரா எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். இதெல்லாம் நீங்களாம் என்ன ரகங்க நீங்கள்? அதாவது கடைசி வரைக்கும் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க, வேறு எங்கேயும் நீங்கள் பண்ணுறதுக்கு லாக்கி இல்லை. சோஷியல் மீடியாவில் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வச்சா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கன்ஃபார்ம். ஏன்னா ஒரு ஒருத்தனும் 10 ஃபேக் ஐடி வச்சுட்டு இருக்கான் லைக் போடுறதுக்கு. அதாவது என்னன்னா, நீங்களாம் வந்து லைக் போட்டால் ஜெயிச்சிருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறேன், உங்கள் அண்ணன் சொல்கிற வாய்ப்பு இல்லை. நான் இப்போயும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி வந்து எந்த காலத்திலும் உருப்படாது, கன்ஃபார்ம் உருப்படாது. நான் அதே கேள்வி நான் கேட்குறேன், சீமான் கவர்மெண்ட்டு அரசாங்க பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் வந்து கல்வி சரியில்லை, கல்வி சரியில்லைன்றீங்களே, இன்றைக்கி வந்து உங்கள் தம்பி விஜய் வந்து இன்றைக்கி நிகழ்ச்சியில் வந்து கலந்துன்னு வந்து நல்ல மதிப்பெண்ணத்தை பசங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறாரு. அதில் வந்து யார் யார் வந்திருக்காங்க? அத்தனை பேர் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு நினச்சிருக்கீங்களா? அரசாங்க பள்ளியில் படித்த மாணவர்கள் 80% பேர் வந்து அங்கே ப்ரைஸ் வாங்குறான். அப்போ பார்த்துக்கோங்க, கல்வி வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த திராவிட அரசு வந்து கொண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். திராவிட அழிஞ்சு சீரழிஞ்சுங்கிறீங்க.
இப்படிலாம் நீங்கள் எங்கேருந்து கற்று நீ இப்படிலாம் பேசுறது? அதை ஞாபகம் வச்சுட்டு பேசுங்க சீமான்லாம் தவறு. அதாவது விஷத்தை விதைக்காதீங்க. இந்த பொண்ணுலாம் பாவம், அபிநயெல்லாம் எதுவுமே தெரியாது. சும்மா வந்து உங்ககிட்ட வந்து நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்டுன்னு வந்து மைக்கில் வந்து மேடை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கு. அதெல்லாம் இப்படிலாம் பேசினா வேலைக்கு ஆகாது. நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் அரசியல் பண்ண முடியுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செய்து வந்து இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மரியாதையாக பேச கற்றுக்கோங்க. அதுவும் கட்சியில் எவனுக்குமே தெரியாது. அட்லீஸ்ட் அது தெரிஞ்சுக்கோங்க, மரியாதைனா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வேட்பாளர் வந்து இப்படி பேசுகிறாங்க, அதாவது எந்த கட்சியிலையும் நடக்குமா அப்படி? அதிமுக திமுக எந்த பாமக கூட எடுத்துக்கோங்க. இங்கே எங்கன்னா கூட்டம் போட்டுச்சுன்னா அங்கே அந்த கட்சிக்காரங்க இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் நம்ம பேச்சு வரும், சண்டை வரும்னு சொல்லிட்டு வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எங்கே திமுக வந்து இருக்குதோ அங்கே போயிட்டு பேசி சண்டை வலிக்கிற மாதிரி பேசுகிறீங்க. அவங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிறேன் கேட்டுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஆளாகவே மதிக்கலை. ஆளாக மதிக்கிற மாதிரி நடந்துக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் பப்ளிக்கெல்லாம் சந்திக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தன்னால் ஓட்டு விடும். இதுதான் அடிப்படை அரசியல். இதுவே தெரியல. கேட்டால் எப்போ அவங்க நம்ம சண்டை போடுவாங்க. இதை வச்சு நம்ம எப்படி அதை ஓட்டா மாற்றம் தானே இருக்கீங்க. என்றைக்குமே வந்து உங்களை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் இன்னும் வளரவே இல்லை. ஃபஸ்ட்டு அடிப்படை அரசியல் கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
எவ்வளோ நேரம் போச்சு?
வந்துச்சா?
கரெக்டாக நோட் பண்ணி வச்சு பேசுறீங்களா?